Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். அம்மனுக்கு சிறப்பான ஆடி மாதத்தில் வரும் அங்காரக மகா சங்கடகர சதுர்த்தி அன்று அன்னை பார்வதிக்கும் அங்காரகனுக்கு அதிபதியான முருகனுக்கும் சங்கடகர சதுர்த்தி தெய்வமான விநாயகருக்கும் இவர்கள் மூவருக்கும் ஒரே நாளில் பூஜை செய்து மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை பாராயணம் செய்தால் தோஷ நிவாரணம், ஆரோக்கியம், வளம் ஆகிய மூன்று அருள்களும் கிடைக்கும். பூஜை ஆரம்ப மந்திரம். ஓம் ஸ்ரீ மாதா நமக. ஓம் ஸ்ரீ வேலவாய நமக. ஓம் ஸ்ரீ விநாயகாய நமக. மூவருக்கும் காயத்ரி மந்திரங்கள். அன்னை பார்வதி காயத்ரி. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமார்யை தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். முருகன் காயத்ரி. ஓம் தத்தா தேவாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். விநாயகர் காயத்ரி. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். சிறப்பு ஸ்லோகங்கள். அன்னை ஆடி மாத ஸ்லோகம். ஆடி மாத பவித்ரே துவம் பார்வதி பரமேஸ்வரி மம பாவம் விநாசய. முருகன் அங்காரக சங்கடகர நாள் ஸ்லோகம். வீறுமிகு வேலவா வினை போக வேலவா சேருடை சென்னி மேல் செங்கதிர் வேலவா கோருடை அறக்கரை கூர்வேல் கொள்ளவா ஊருடை கடலிடை ஓங்குமின் வேலவா. விநாயகர் சங்கடகர சதுர்த்தி ஸ்லோகம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அன்னை நாமாவளி. ஓம் பார்வத்யை நமக. ஓம் உமாயை நமக. ஓம் கௌரியை நமக. ஓம் ஹேமமாலின்யை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் அன்னபூர்ணாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் லலிதாயை நமக. ஓம் சிவப்பிரியாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் சர்வமங்களாயை நமக. ஓம் ஜெகதம்பிகாயை நமக. முருகன் நாமாவளி. ஓம் ஸ்கந்தாய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் செனான்யே நமக. ஓம் கார்த்திகேயாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் அங்காரகாதிபதயே நமக.
ஓம் சிவபுத்திராய நமக. ஓம் வைத்தியநாதாய நமக. ஓம் யுத்தப்பிரியாய நமக. ஓம் ஷண்முகாய நமக. ஓம் குஹாய நமக. விநாயகர் நாமாவளி. ஓம் விநாயகாய நமக. ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் உமாபுத்ராய நமக. ஓம் தூம்ரகேதவே நமக. ஓம் கணாத்யக்ஷாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் கஜானனாய நமக. நைவேத்திய ஸ்லோகம். ஓம் பிராணாய ஸ்வாஹா என்று மூன்று முறை உச்சரித்துவிட்டு இந்த மந்திரங்களை கூறி நைவேத்தியம் வைக்கவும். ஓம் அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. ஓம் அமிர்தோபஸ்தரணமஸ்மி. முருகன் நைவேத்திய ஸ்லோகம். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே ஸ்கந்தாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் நமோ ஸ்கந்தகுமாராய நமக. ஓம் அமிர்தோபஸ்தரணமஸ்மி. விநாயகர் நைவேத்திய ஸ்லோகம். ஓம் மகாகணாதிபதயே நமஹ. நைவேத்தியம் கிருஹ்யதாம். ஓம் அமிர்தோபஸ்தரணமஸ்மி. அன்னை ஆரத்தி. ஜெய் ஜெய் ஜெகதம்பிகே, ஜெய் ஜெய் பார்வதி, ஜெய் ஜெய் காமாட்சி, ஜெய் ஜெய் லலிதா, ஜெய் ஜெய் ஆடி மாத அருள்மிகு தேவியே, ஜெய் ஜெய் மங்களகாரணி அம்மையே. முருகன் ஆரத்தி. ஜெய் ஜெய் முருகா வேலவா, ஜெய் ஜெய் சுப்பிரமணியா, ஜெய் ஜெய் அங்காரகாதிபதியே, ஜெய் ஜெய் ஷண்முகா. விநாயகர் ஆரத்தி. ஜெய் ஜெய் ஆதி விநாயகா, ஜெய் ஜெய் சங்கடஹரா, ஜெய் ஜெய் விக்னராஜா, ஜெய் ஜெய் கஜானனா. மங்களம். மங்களம் ஜெகதம்பிகாயை, மங்களம் பார்வத்யை நமஹ. மங்களம் ஆடி மாத தேவியை, மங்களம் லலிதாயை நமஹ. முருகன் மங்களம். மங்களம் வேல முருகனுக்கே, மங்களம் ஸ்ரீகுமாரனுக்கே, மங்களம் அங்காரகாதிபதிக்கே, மங்களம் ஷண்முகனுக்கே. விநாயகர் மங்களம். மங்களம் புண்ணிய விக்னராஜாய, மங்களம் லம்போதராய நமஹ. மங்களம் சங்கடஹராய, மங்களம் கஜானனாய நமஹ.